ஹாய் ஹலோ மக்களே, உலகத்துல இருக்கிற மிகவும் ஆபத்தான விமான நிலையங்களை பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் த்ரீ, ஜூலியானா ஏர்போர்ட். இது கரீபியன் தீவான செயின்ட் மார்டின்ல இருக்கு. இந்த விமான நிலையத்தோட ரன்வே பீச்சுக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்கிறதால பிளைட் லேண்ட் ஆகும் போது மக்கள் தலைக்கு மேல இருபது முப்பது அடி உயரத்துல பறக்கும்னா பாத்துக்கோங்க. இங்க விமானத்தை லேண்ட் பண்றதுக்கு அதிக திறமை தேவை. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பிளைட் கடல்ல இறங்கிடும். அதனால இது ரொம்பவே ஆபத்தானதா பார்க்கப்படுது. நம்பர் டூ, நேபாளத்துல இருக்கிற லுக்லா ஏர்போர்ட். இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு மீட்டர் உயரத்துல எவரெஸ்ட் மலைக்கு பக்கத்துல இருக்கு. இதோட ரன்வே வெறும் ஐநூத்தி இருபத்தி ஏழு மீட்டர் மட்டும்தான். அதனால இங்க flight land and take off பண்றது ரொம்பவே கஷ்டம். ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் கண்டிப்பா விமானம் விபத்துக்குள்ளாகும். நம்பர் ஒன், பூடான்ல இருக்கிற பாரா ஏர்போர்ட். இது பதினெட்டாயிரம் அடி உயரத்துல இருக்கிற மலைகளால சூழப்பட்ட ரொம்பவே ஆபத்தான விமான நிலையம். இங்க பிளைட்டை நேரா இறக்கி லேண்ட் பண்ணவே முடியாது. பல தடவை வளைச்சு வளைச்சு தான் இறக்க முடியும். இங்க விமானத்தை இயக்க உலகத்திலேயே பத்து பேருக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குன்னா பாத்துக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.